தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்கள்ல சிறப்பா இந்த தடவை மாட்டு பொங்கல் கொண்டாடுறது யாருன்னு பார்த்தா நம்ம முதலமைச்சர் ஐயாதையும் கொண்டாடி இருக்காரு. எனக்கே ஆச்சரியம், என்னடா முதலமைச்சர் ஐயா மாட்டு பொங்கல்லாம் கொண்டாடுறாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து மாடு பொம்மையை நிப்பாட்டி அதுக்கு மாலை ஓடுவாரு, வந்து அகத்திக்கீரையை கொடுப்பாரு. சும்மா கோயில்ல போய் அகத்திக்கீரையை மாடுக்கு கொடுக்க போனாலும் மாடு முட்டெல்லாம் வந்திருக்கு, திங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஆனா இந்த தடவை பார்த்தா பிரம்மாண்டமா வீட்டுலயே இப்ப வீட்லயே பயங்கரமா அலங்கரிச்சு இது பண்ணி விரதம் இருந்து மாடுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்குறாங்க, அந்த அச்சு வெல்லம் கொடுக்குறாங்க. பயங்கரமா கொண்டாடி இருக்காருங்க மாட்டு பொங்கலை, மாசா கொண்டாடி இருக்காங்க, வந்து கோமாதா பூஜை நடத்திருக்காங்க. என்னடா மேட்ருன்னு பார்த்தா நம்ம திருப்பரங்குன்றம் முருகே விளாண்டுருக்காப்ல. தலைவர் முருகே மேல இப்ப வந்து முதலமைச்சர் ஐயா குடும்பத்துக்கு, குறிப்பா தமிழ்நாட்டோட ஆகச்சிறந்த ஆன்மீகவாதியான முதலமைச்சரோட சம்சாரம் இருக்காங்களே, அவங்களுக்கு பயங்கரமான பயம் வந்துருச்சு. ஆகா என்னடா திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்த வந்து உத்தரவு ஓட்டும் தீபம் ஏத்தாம நம்ம வீட்டுக்காருக்கு தடுத்து விட்டாரு. இப்ப பார்த்தா வந்து அவர் உட்கார்ற சேர்ல வந்து பாம்பு இருக்கு, திருப்பரங்குன்றம் பக்கத்துல டயர் வெடிக்குது. ஆகா தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, மத்த சாமினா கூட வந்து விட்டுருவாங்க, முருகன் வந்து பயங்கரமான ஆளு, உக்கிரமான ஆளு, சூரபத்மன்னு சூறையிட்டவரு, அவர்கிட்ட வந்து வம்பு வச்சுக்க கூடாது, அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லி கோ பூஜை நடத்தினா பசுமாட்டுக்கு பூஜை நடத்தினா மாட்டு வந்து இந்த தோஷம்லாம் போயிடும் யாரோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லிட்டே போல. உடனே கோபூஜை வந்து முதலமைச்சரை கூப்பிட்டு வச்சு நடத்தினா ஏதாவது சொல்லுவாங்க, நீங்க இதே நாத்திகன்னு சொல்றீங்க, திராவிடம் சொல்றீங்க, கோபூஜை எங்க எதுக்கு நடத்துறீங்க அப்படிலாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு சைஸா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மாட்டு பொங்கல் கொண்டாடுற மாதிரி கோபூஜையை நடத்திட்டாங்க அவங்க வீட்டுல வச்சு. அது ஒன்றும் தப்பு இல்லை, வந்து தமிழர்னா பிறந்த எல்லாருமே கோபூஜை வந்து மா மாடை வணங்கத்தானே செய்யணும். தமிழர்களோட வழிபாட்டு முறையே மாட்டை மொதல் வணங்குறதே, அதுக்கடுத்து இறைவனவே வணங்குவான். ஏன் காளைய காளைய நந்திய நந்தி பவனம் வணங்கிட்டு தானே ஈசனவே வணங்குறோம். அந்த மாதிரி வந்து காளைக்கு தான் நம்ம முதல் மரியாதை கொடுப்போம். அந்த வழியில காளைக்கு பூஜை பண்ணி பசுமாட்டுக்கும் பூஜை பண்ணி அந்த முருகனை வந்து சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சு அக்கா துர்கா ஸ்டாலின் அவங்க ஏற்பாட்டுல வந்து சிறப்பா வந்து பூஜை நடத்திருக்காருங்க. அதுல பாக்கணும் உரியடிக்கிற விளையாட்டுலாம் விளையாடுறாங்க. ஏன்னா உரியடிக்கிற விளையாட்டையும் நடத்தி சைஸா வந்து கிருஷ்ணனையும் சமாதானப்படுத்துறாங்க. எல்லா கடவுளுக்கும் உள்ள பூஜையை பூரா வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. பொங்கல் கொண்டாடுறாங்க பேர்ல, அதனாலே திராவிட பொங்கல் சொன்னாருங்க. ஆனா பார்த்தா தமிழ் பொங்கலை தமிழர் வழிபாட்டு முறைப்படி கரெக்டா முதலமைச்சர் கொண்டாடிட்டாரு. எல்லாத்துக்காரணம் முருகப்பெருமான். ஏன்னா திருப்பரங்குன்ற பக்கத்துல முதலமைச்சர் ஐயா காரு டயர் வெடிச்ச சம்பவத்துக்கு அப்புறம் உயர்நீதிமன்றத்துல ஒரு உத்தரவு வந்துச்சு, திருப்பரங்குன்றம் மலையில அந்த கள்ளத்தி மரத்துல இருக்க கொடியை பிறை கொடியை உடனடியாக அகற்றணும்னு. உடனே போயிட்டாருங்க அறநிலைத்துறை அதிகாரிக, வருவாய்த்துறை அதிகாரிக, காவல்துறை எல்லாம் போய் உடனே கொடியை எடுத்து இது பண்ணிட்டாங்க. இதே இந்த சம்பவம், இந்த பாம்பு சேர்ல பாம்பு இருந்த சம்பவமா இந்த டயர் வெடிக்கிற சம்பவம் இல்லாம இருந்துச்சுன்னா சத்தியமா அந்த கொடியை கழட்டி இருக்க மாட்டாருங்க. மேல்முறையீடு போறோன்ட்டு போயிருப்பாருங்க. ஆனா பயம் வந்துருச்சு முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்துச்சோ இல்லையோ, அக்கா துர்கா ஸ்டாலின் பயம் வந்துருச்சு. அதனால வந்து இனிமேல் பக்தி பலமாதே இனிமேல் இருப்பாருங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. என்னதே இருந்தாலும் முதலமைச்சர் ஐயா தேர்தலுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துல நானே போய் தீபம் ஏத்துறேன் அப்படின்னு நீங்க சொன்னாத்தே வந்து தேர்தலை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா முருகையை வாஸ் அவுட் பண்ணி விட்டுருவாப்ல. தமிழை போற்றி.